ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஜூன் மாத ராசி பலன். ஜூன் மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் குரு வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாரு. மறைஞ்சாலும் அந்த வீட்டின் அதிபதி கூட சப்போர்ட்டுக்கு இருக்கார். அப்போ ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதுனால மனதில் புது தெம்பும் தெளிவும் தைரியமும் ஏற்படும். ஏற்கனவே செவ்வாவும் ராகுவும் ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. கூட சந்திரன் ராசி அப்படிங்கிறதுனால அங்கே சந்திரன் இருக்காங்க. மனதில் வந்து பார்த்திங்கனாக்கா இனம் புரியாத பயம், குழப்பம், தேவையற்ற முடிவெடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும். ரெண்டாம் வீட்டின் அதிபதியும் மற்றும் உங்களோட ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால பொருளாதாரம் ரொம்ப நெருக்கடியான சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும். இருக்கிறதுலே பன்னெண்டு ராசிகள்லேயே இப்போது மீன ராசிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப கிரிட்டிக்கல் டைம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கோச்சாரத்தில். ஜனனகால ஜாதகத்தில் உங்களோட தசாபுத்தி நல்லா இருக்குங்கன்ற போது இந்த கடினமான போக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பெரிய பாதிப்புகளை தராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அந்த பாவத்துக்கு பன்னெண்டில் இருக்காங்க. அப்போ படிப்புக்காக நிறைய செலவுகள், படிப்புனால விரயங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் ஸ்லோவாக இருக்கும், பெரிய டெவலப்மெண்ட் இருக்காது. மாமன் வழி உறவினர்களால் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மூணாம் அதிபதி மூணுலேயே ஆட்சியில் இருக்கிறது மனதில் புது தெம்பும் தெளிவும் தைரியமும் வீரியத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஆறாம் அதிபதி மூணில் இருக்கார். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலை நல்லாயிருக்கும், வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படும். ஏழாம் அதிபதி உங்களோட ராசிக்கு மூணில் இருக்காங்க, அந்த பாவத்துக்கு திரிகோணத்தில் இருக்காங்க. நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும், மனைவியால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரியே நம்ம எடுத்துக்கலாம். பாக்கியாதிபதி கூட ராகு சஞ்சரிக்கிறது வந்து சிறப்பு இல்லை. தந்தையாரோட உடல்நிலையில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும். பூமி, இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். ரியல் எஸ்டேட், புரோக்கரேஜ் இந்த சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் ஸ்லோவாக இருக்கும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி நகரும். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழில் சூழ்நிலை கொஞ்சம் ஸ்லோவாக தான் டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா மீன ராசிக்கு நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். செவ்வாயும் ராகுவும் ராசியிலே இருக்கிறதுனால காளியம்மன் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.